ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் தொழிலில் 30 days 30 tips day 20 பார்க்கலாமா? நம்ம வந்து போன வீடியோவில் ப்ளவுஸோட முன்பக்கம் மெயின் டாட் distance வந்து எப்படி எடுக்கணும்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம அதை வந்து எப்படி மார்க் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெயின் டாட் மார்க் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம நிப்பிள் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அதுக்காக உடம்புல இருந்து nipple point to nipple point அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 8 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை ரெண்டா வகுக்கும் போது எனக்கு 4 இன்ச்சு வரும். அந்த 4 இன்ச்சை நம்ம இந்த ஹூக் சைடு இருந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் இதுல வந்து குறைச்சு தான் மார்க் பண்றேன். ஏன்னா இந்த பேப்பர்ல வரைஞ்சு காமிக்கிறதுனால இது இப்படி மார்க் பண்ணி நீங்க வந்து கரெக்டா மார்க். அடுத்து நம்ம ரெடி ஷோல்டர்ல இருந்து நிப்பிள் பாயிண்ட் வரை எவ்வளவு அளவு இருக்குன்னு எடுத்துக்கோங்க. அந்த அளவை எடுத்துட்டு நம்ம பிளவுஸ்லயும் அதே போல ரெடி ஷோல்டர்ல இருந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அந்த ரெண்டு பாயிண்ட்லயும் இந்த மாதிரி லைன் போட்டு விடும்போது நமக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அதுதான் நம்மளோட நிப்பிள் பாயிண்டோட அளவு. கரெக்டான மெஷர்மெண்ட் அதுதான். இப்படிதான் நம்ம வந்து நிப்பிள் பாயிண்டோட அளவு எடுக்கணும். இப்போ கப் ஷேப் வந்து உங்களுக்கு ஷார்ப்பா வேணும்னா அந்த நிப்பிள் பாயிண்ட்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வேணும்னா அதுல இருந்து 1 இன்ச்சு, 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு வரை டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரைட்டா அந்த இதுல இருந்து நான் ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஸ்ட்ரைட்டா லைன் போட்டிருக்கேன். இனி இப்போ நமக்கு அந்த டிஸ்டன்ஸ் வந்து மொத்தமா 2 இன்ச்சு கிடைச்சு. அந்த 2 இன்ச்சை பாதியா எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு 1 இன்ச்சு, இந்த சைட்ல இருந்து 1 இன்ச்சு, அந்த சைட்ல இருந்து 1 இன்ச்சு, இந்த மாதிரி தான் நம்ம டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணணும். நம்ம அந்த 2 இன்ச்சையுமே ஒரு சைடு 2 இன்ச்சு, ஒரு சைடு 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணக்கூடாது. அந்த 2 இன்ச்சுலயே நம்ம பாதி எடுத்து தான் இந்த சைடு 1 இன்ச்சு, அந்த சைடு 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்ம உடம்புல இருந்து கரெக்டான அளவு எடுத்து distance மார்க் பண்ணணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank.